கல்வியில் சிறந்து விளங்க, எங்கு சென்று படித்தாலும் முதல் மதிப்பெண் எடுத்து வெற்றி பெற, படிப்பில் ஏற்படும் மந்தத்தன்மை நீங்க இந்த ஒரு பாடல் போதும். புத பகவான் வணங்கி இன்று புதன்கிழமை இந்த பாடலை கேட்டால் படிப்பில் அனைத்து தடைகளும் நீங்கும். கல்வி என்பது நம் காலத்திற்கும் நம்மை பாதுகாக்கும் ஒரு அரணாகும். அதை நாம் பயிலும் வயதில் பயின்றால் மட்டும்தான் நாம் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அந்த கல்வியை அருளும் புத பகவானின் புதன்கிழமை அன்று அவரை வணங்கினால் நமக்கு ஈடில்லா கல்வி கிடைக்கும். அதற்கான ஒரு பாடல். ஞானத்தின் ஒளியே புத பகவானே போற்றி, கல்வியை அருளும் வள்ளலே புத பகவானே போற்றி, காலத்தை கணிக்கும் பச்சை நிற மன்னா புத பகவானே போற்றி, அளவில்லா கல்வியை எமக்கு அருள வேண்டும் புத பகவானே போற்றி என்று இந்த ஒரு பாடலை புதன்கிழமை அன்று அதிகாலை கேட்டு வந்தால் கல்வியில் ஏற்படும் தடைகள் அனைத்தும் நீங்கும். புத பகவானின் அருளால் நாம் பயிலும் இடத்திலும் நம் இவ்வுலகில் வாழ கல்வியே முதன்மையானது. அந்த கல்வி சிறப்பாக நமக்கு கிடைக்கும். நாம் அனைத்திலும் வெற்றி பெறலாம். அறிவு கூர்மை பெறும். இதை மட்டும் கேட்டு பாருங்கள். தினமும் இதனை சொல்லி பாருங்கள். அனைத்து கல்வியும் நமக்கு புத பகவானின் அருளால் நமக்கு கிடைக்கும்.